சார், இன்னைக்கான டாபிக் வந்து அதிர்ஷ்டம் தரும் மச்ச சாஸ்திரம். மச்சங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய சாஸ்திர பலாபலன்கள் என்னென்ன சார்?
அப்போ இந்த இடத்துல ஒரு ஆண் அப்படின்றது மச்ச சாஸ்திரத்துல வலது பக்கம் வந்து ஆண் அப்படின்னும் இடது பக்கம் என்பது பெண்ணுன்றதும் அர்த்தம். இல்லை குறிப்பா சில அதிர்ஷ்டம் தரும் மச்சங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்குமே பொதுவாகவே என்ன பண்ணுதுன்னா இருக்கிறதுலாம் இருக்கவே கூடாத விஷயம். இப்படிலாம் இருந்தால் அவங்களுக்கு என்ன குருஜி நடக்கும் அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுக்கு மன பலகீனம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் சொல்கிறேன். நயன்தாரா மேம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த பகுதியில் மச்சம் இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
ஒரு சிலருக்கு வந்து மச்சன்றது நல்லாவே தெரியும். ஒரு சிலர் வந்து நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரதை மச்சம்னு எடுத்துக்க கூடாது. நான் சொல்றது வந்து பிறப்புலேருந்தே இருக்கும்.
பிறவியிலேயே இருக்கக்கூடியது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், இன்னைக்கான டாபிக் வந்து அதிர்ஷ்டம் தரும் மச்ச சாஸ்திரம். மச்சங்கள் இருக்கு இல்லையா, அதனுடைய சாஸ்திர பலாபலன்கள் என்னென்ன சார்?
பொதுவா மச்சம் அப்படின்ற விஷயமே எதை குறிக்கும்னா சனி பகவானைத்தான் குறிக்கும். மச்சம்னா யாரு?
சனி பகவான்
சனி பகவான். அவருக்கு நட்புக்குரிய இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பா அது வந்து நன்மையை தான் கொடுக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நட்பு இல்லாத இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா என்ன பண்ணும்னா தீமையை தான் குறிக்கும்.
கொடுக்கும்.
அப்போ இந்த இடத்துல ஒரு ஆண் அப்படின்றது மச்ச சாஸ்திரத்துல வலது பக்கம் வந்து ஆண் அப்படின்னும் இடது பக்கம் என்பது பெண்ணுன்றதும் அர்த்தம். ஒரு ஆணுக்கு வலது பக்கம் மட்டும் நிறைய மச்சங்கள் இருக்கிறது. இப்போ வந்து வலது கண், வலது கன்னம், வலது கை, வலது கால், வலது தொடை, இப்படி வலது பக்கமே ஆண்களுக்கு இருக்குன்னா அது வந்து நல்லது.
ம்.
புரியுதுங்களா? ஆனால் இடது பக்கம் நிறைய இருக்குன்னா அது அப்படியே ஆப்போசிட்.
ஓ.
புரியுதுங்களா?
ம்.
அது போல ஒரு பெண்ணுக்கு இடதுபுறம் நிறைய மச்சம் இருக்கணும். இடது கண், இடது கன்னம், இடது கை, இடது வயிறு, இப்படி நிறைய இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
மாறாக அவங்களுக்கும் வலதுபுறம் நிறைய இருந்ததுன்னா அது அவர்களுக்கு பிரச்சனை.
பிரச்சனை. ம்.
அப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து இடதுபுறம் மச்சம் நிறைய இருக்கிறது நல்லது, ஒரு ஆணுக்கு வலதுபுறம் இருக்கிறது ரொம்ப நல்லது.
வலதுபுறம் இருப்பது.
அதுல குறிப்பா சில அதிர்ஷ்டம் தரும் மச்சங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்குமே பொதுவாகவே என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. இப்போ நான் சொல்ற மச்சத்தினுடைய தன்மையை பெண் எல்லாம் இடதுபுறம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க, ஆண்கள் எல்லாம் வலதுபுறம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க.
வலதுபுறம் இருக்கா?
இதில் ஃபர்ஸ்ட் மெயினான ஒரு விஷயம், அதாவது தலைப்பகுதி ரொம்ப புகழுடைய உச்சியில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆண்களுக்குன்னா வலது இந்த நெற்றி பகுதி இந்த இடம் இருக்கு இல்லையா, இங்கே மச்சம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் வந்து சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய புகழை அடைவார்கள். அதே இந்த பக்கம் ஒரு பெண்ணுக்கு இருந்துச்சுன்னா அவர்களும் சமுதாயத்தில் ஒரு புகழை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எங்கெல்லாம் மச்சம் இருந்தால் ராஜயோகம்னா தலை, கண், புருவம் இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப, கண் புருவத்தின் மேல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேல
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கைகளுடைய இந்த பகுதி இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்று பகுதியில் மச்சம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பகுதியை தவிர வேற எங்கே இருந்தாலும் நல்லது கிடையாது.
கிடையாது.
புரியுதுங்களா? தலை, புருவம், அதுக்கப்புறம் வந்து கைகள்.
கண், புருவம், கை
அது இதை தவிர நமக்கு எங்கே இருக்கும் பொழுது அது வந்து நல்ல ரிசல்ட்டை என்ன பண்ணாது, கொடுக்காது.
தராது,
எங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா கண்களில் மச்சம் இருக்கக்கூடாது, அது வந்து மிகப்பெரிய தவறு.
கூடாது.
மூக்கின் மேல் மச்சம் இருக்க கூடாது. வாய் மேல் பகுதி கீழ்ப்பகுதியில் என்ன பண்ணக்கூடாதுன்னா மச்சம் இருக்க கூடாது.
மச்சம் இருக்கக்கூடாது.
அதுக்கு அடுத்தபடியாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மார்பு பகுதியில் மச்சம் இருக்க கூடாது. தொடை மர்ம உறுப்பு இதில் மச்சம் இருக்க கூடாது. இது எல்லாமே வந்து நமக்கு அதிர்ஷ்டமற்ற தன்மை. அடுத்து உள்ளங்கை கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாதுன்னா மச்சம் இருக்க கூடாது.
மச்சம் இருக்கக்கூடாது.
இதெல்லாம் இருக்கவே கூடாத விஷயம். இப்படிலாம் இருந்தால் அவங்களுக்கு என்ன குருஜி நடக்கும் அப்படின்னு கேட்டோம்னா அவங்களுக்கு மன பலகீனம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். திருமண வாழ்க்கையில் சற்று நிறைய போராட வேண்டிய நிர்பந்தத்தை இந்த மச்சங்கள் எல்லாம் உருவாக்கி கொடுக்கும்.
குறிக்கின்றன.
அப்போ அவங்க என்னதான் பண்ணிக்கலாம் அப்படின்னா சனியை வந்து நீச்சப்படுத்தணும்னா சூரிய நமஸ்காரம், தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது. சிவப்பு ஒற்றை நிற செம்பருத்தி இருக்கு இல்லையா, இதை வந்து விநாயகருக்கு வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்க மனோசஞ்சலங்கள் நீங்கி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். இப்போ அதை நான் லேசர் வச்சுக்கலாமா பிச்சுக்கலாமா அப்படிலாம் வேற எதுவும் பண்ண வேண்டாம். பட் விநாயகரை வழிபட நன்மையாக இருக்கும். நல்ல மச்சங்கள் நான் சொன்னேன் இல்லையா, இவர்களுக்கெல்லாம் இயற்கையிலேயே நல்ல மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும்.
தானாகவே கிடைக்கும்.
நான் பார்த்த வரை கண் புருவத்தின் மேல் பகுதியில் யாருக்கெல்லாம் மச்சம் இருக்கோ ஃபென்டாஸ்டிக்காக வாழ்கிறாங்க. தலைப்பகுதியில் இருக்கிறவங்க ஃபென்டாஸ்டிக்காக வாழ்கிறாங்க. அதுபோல் இந்த கைகளில் இருப்பவர்கள் மிகப்பெரிய ஃபென்டாஸ்டிக்காக வாழ்ந்ததை நான் பார்த்துருக்கிறேன்.
வாழ்றாங்க.
அதுபோல் பாதத்தினுடைய மேல் பகுதி இருக்கு இல்லையா, அதில் மச்சம் இருக்கவர்களும் ரொம்ப நல்லா இருக்காங்க. எங்கே பிரச்சனை ஏற்படுதுன்னா மார்பு பகுதி, அடிவயிறு, மர்ம உறுப்பு இங்கெல்லாம் மச்சம் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க நிறைய இஷ்யூவாக இருக்கிறதையும் நம்ம மச்ச சாஸ்திரத்தில் நிறைய போட்டிருக்காங்க.
பார்க்க முடியும்.
சாமுத்திரிக லட்சணம் இருக்கு இல்லையா, சாமுத்திரிக லட்சணத்தில் இருக்கிறதா நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமா.
அதிலெல்லாம் இப்படி வந்து சொல்லப்பட்டிருக்குமா.
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது புருவத்தின் மேலே வந்து மச்சம் இருந்தால் சிறப்புன்னு சொன்னீங்க சார். ஆனால் ஒரு சில பேர் இப்போ இந்த மாதிரி புருவத்தில் மேலே இருக்கிறது வந்து எனக்கு முகத்தினுடைய அழகே கெடுக்குதுன்னு சொல்லி நீக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அதற்கு நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க?
கண்டிப்பாக நீக்கக்கூடாது. ஏன்னா அது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மச்சமாக இருக்கும் பொழுது அதை நீக்காமல் இருக்கிறது தான் என்னை பொறுத்தளவில் நல்லது. எந்த மச்சத்தை கண்டிப்பாக நீக்கிடணும்னா பெண்களுக்கு மேல் உதடுக்கு மேல் பகுதிகள், கீழ் உதடு அமைப்பு அல்லது உதட்டில் இருந்தால் கண்டிப்பாக நீக்கிடணும்.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து நீக்கிடணும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ எல்லாம் ஆப்போசிட்டாக தான் நடக்குது. ஏன்னா நிறைய சினிமா திரையுலகத்தை பார்த்து நமக்கு வந்து உதட்டுக்கு மேல் பகுதியில் மச்சம் இருந்தால் சிறப்பு அப்படின்னு நினச்சி தானாகவே அந்த மச்சத்தை கிரியேட் பண்ணக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க இல்லையா?
ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நயன்தாரா மேம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த பகுதியில் மச்சம் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்களுக்கு யூட்ரஸ் பிரச்சனைன்றது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். யாருக்கெல்லாம் உதட்டிற்கு மேற்பகுதி கீழ்ப்பகுதியில் மச்சம் இருக்கிறதோ அவர்கள் வந்து புத்திர ரீதியாக, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உடலில் யூட்ரஸ் ரீதியாக கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பாதிப்பு இருக்கும்.
இருக்கும்.
அதனால் வாய்ப்பகுதி மேல் பகுதி கீழ்ப்பகுதியில் கண்டிப்பாக என்ன பண்ணக்கூடாது, மச்சங்கள் இருக்கக்கூடாது.
மச்சங்கள் இருக்கக்கூடாது.
அதை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது.
நல்லது. இப்போ வந்து இந்த மாதிரியான இடங்கள்ல மச்சங்கள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது வழிபாட்டு முறையோ இல்லை நீங்க சூரிய நமஸ்காரம் சொன்னீங்க, அதை தவிர்த்து வேற என்ன சார் பண்ணலாம் பரிகார ரீதியா?
விநாயகர் தான், விநாயகர் தான்.
விநாயகர் வழிபாடு தான்.
விநாயகர் வழிபாடை டெய்லி வழிபடுறதை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து மச்சன்றது நல்லாவே தெரியும். ஒரு சிலர் வந்து நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரதை மச்சம்னு எடுத்துக்க கூடாது. நான் சொல்றது வந்து பிறப்புலேருந்தே இருக்கும், இடையில வந்துச்சுன்றது பேர் மச்சமே இல்லை.
பிறவியிலேயே இருக்கக்கூடியது.
இப்போ எனக்கு 10 வயசுல தான் வந்தது, இப்போதான் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது.
ம்.
மச்சம் என்பது
ஆனா உடல் ரீதியா அந்த மாதிரியான மாற்றங்களும் ஏற்படும். இப்ப ரீசெண்டா வந்தது அவங்க மச்சம்னு எடுத்துக்கக்கூடிய சூழல் வந்து இருக்கு.
சுகல் வரலும், ஆனால் அது மச்சம் கிடையாது.
கிடையாது.
நான் சொல்றது பிறப்பிலிருந்து இருந்தால் மட்டும்தான் அது மச்சம். இடையில வந்ததை நீங்கள் மச்சமாக எடுக்க கூடாது, அது பலனை கொடுக்காது.
கூடாது. ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்தீங்க மச்ச சாஸ்திரத்தை பத்தி. நல்ல தகவல், நன்றி சார்.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற தகவல்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் இந்த அற்புதமான தகவலை ஷேர் பண்ணுங்க. அதனுடைய புண்ணியா பலன் உங்களை வந்து சேரும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.